சற்றுமுன் வெளியான தகவல், Pension வாங்குவோருக்கு சிறப்பு முகாம், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. ஆஸ்வல் தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை சார்பாக ஜெய்ப்பூரில் ஓய்வூதியதாரர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஓய்வூதியதாரர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை சிறப்பான முறையில் தீர்த்து வைப்பது மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் அதிகாரம் அளித்தல் போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தப்பட்டது. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் வங்கியாளர்களுக்கு ஓய்வூதியர் உரிமைகள் மற்றும் செயல்முறைகள் தொடர்பான பல்வேறு விதிகள் மற்றும் நடைமுறைகள் பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதும், கொள்கை மற்றும் நடைமுறைகளில் பல்வேறு திருத்தங்கள் மூலம் அவ்வப்போது ஏற்படும் மாற்றங்களை குறித்து அவர்களுக்கு எடுத்து சொல்வதும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தன் முதன்மையான நோக்கம் ஆகும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அது கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.